அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம குருகுலத்தோட ஆலயம் லோகநாதர் மீனாட்சி அம்பாள் ஆலயம். நம்ம நேற்று தான் வந்துட்டு குழந்தைகள் வந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி இன்றைக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. காரணம் வந்துட்டு சித்த மருத்துவம், சித்த பாரம்பரியத்துல பயணிக்க போறாங்க. அதுக்கு வந்துட்டு சித்த மருத்துவம், ரசவாதம் இந்த கலையில வந்துட்டு கற்கிறதுக்காக தயாராகிருக்காங்க ரெண்டு பேர். இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து நம்ம அதனுடைய ஆரம்ப கட்டமா வந்துட்டு என்ன பண்ண போறோம் இன்றைக்கு?
பாதரசம் சுத்தி செய்யப்படுறோம்.
பாதரசம் சுத்தி செய்ய போறோம் இன்றைக்கு. ஸோ பாதரசம் சுத்தி செய்யறதுக்கான வழிமுறையில வந்துட்டு நம்ம ஈடுபட்டிருக்கோம். சித்த மருத்துவத்துல பாதரசம்ன்றது மிக முக்கியமான ஒரு
அவசியமா இருக்கு.
அவசியமா இருக்கு. அது மருத்துவத்துக்கு மட்டுமா?
இல்ல, மாந்திரத்துக்கும் மாந்திரத்துக்கும்
சத்தமா பேசணும். மாந்திரியத்துக்கும் அவசியமா இருக்கு. அதனால வந்து நம்ம இப்ப வந்துட்டு பாதரசத்தை வந்து முதற்கட்டமா வந்து சுத்தம் பண்ணி அதை படிமுறை படிமுறையா வந்துட்டு நம்ம பாதரசத்துல இருந்து மணிகளை கட்டி அதை வந்துட்டு பூஜை முகத்துக்கு கொண்டு வர போறோம். அது முதல் கட்டமா இன்றைக்கு வந்துட்டு பாதரசம் வந்துட்டு ஒரு 100 கிராம் பாதரசம் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த சரியா 100 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம் பாதரசம். அதுக்கு வந்துட்டு முதல் கட்டமாக பாதரசம் வந்துட்டு மிக கொடிய நஞ்சி, ரொம்ப ஆபத்தானது. நம்ம உள்வாங்கினோம்டா கை காலில் பட்டுதுன்னு சொன்னா நமக்கு சர்மத்துல வந்துட்டு அழுகும் என்ன புண்கள் உருவாகி நமக்கு வந்துட்டு ஊன் வந்துட்டு கரைஞ்சி கரைஞ்சி நம்ம இறந்து போற மாதிரியான சூழல் நமக்கு வரும். அதனால வந்து நம்ம அதை வந்துட்டு முறையாக சுத்தம் பண்ணித்தான் நம்ம மருத்துவத்துல பயன்படுத்த வரும். சரி, அதற்கு முதல் கட்டமா வந்துட்டு பாதரசம் சுத்தி பண்றதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறையில நாம பாரம்பரியமா அந்த வழிமுறையை பயன்படுத்த போறோம். அதுக்கு வந்துட்டு நமக்கு 3 நாள் தேவை. பாதரசம் சுத்தி பண்றது நமக்கு 3 நாள் தேவை.
3 நாள்.
அந்த வகையில வந்துட்டு முதல் நாள் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? நீர் வெத்திலை சாறு. என்னது இது?
நீர்
நீர் வெத்திலை சாறு. இதை வந்து நாகவல்லி என்று சொல்லி நம்ம இன்னொரு மொழியில சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன?
நாகவல்லி.
நாகவல்லி. அது இருக்கட்டும், இது வந்து என்னது?
நாகவல்லி.
நாகவல்லி. இது நீர் வெத்திலை. அது என்ன நீர் வெத்திலை? அப்ப இன்னொரு வெத்திலையில பேர் என்ன? மலை வெத்திலை. நீர் வெத்திலை என்றா என்ன? இது நீர்க்கரை ஓரங்கள்ல உற்பத்தி ஆகக்கூடிய வெத்திலை இனம். மலைகள்ல உண்டாகக்கூடிய வெத்திலை இனமாக இருந்தா அது வந்துட்டு மலை வெத்திலை என்று சொல்லப்படும். சரிதானே? அப்ப மலை வெத்திலையை நம்ம பயன்படுத்தி இந்த பாதரசம் சுத்திக்கு பயன்படுத்த முடியாது. நம்ம வந்து நீர் வெத்திலையில தான் தெரிவு செஞ்சு எடுக்க வேணும். இதுல தான் வந்துட்டு அதனுடைய நஞ்சுகளை போக்குறதுக்கான திறமை இருக்கு. இது முதல் நாள் சுத்தி. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு நாளைய நிலையில வந்துட்டு அடுத்த மூலிகையை பயன்படுத்துவோம். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அடுத்த மூலிகை. இப்படி 3 நாள் நம்ம 3 வகையான இலைச்சாறுகள்ல வந்துட்டு ஊற போட்டு நம்ம எடுத்ததுக்கு பிறகுதான் நமக்கு வந்துட்டு பாதரசம் வந்துட்டு முழுமையான சுத்திக்கு வரும். சரிதானே? அப்ப முதல் கட்டமாக தான் வந்து நம்ம என்ன செய்யணும்? அம்மியில வந்துட்டு கல்வத்துல வந்து முதல்ல குத்தி இதுல சாரை புளிந்தெடுக்க வேணும். அதுக்கு வந்து இந்த மூலிகைன்றதால மூலிகைக்கு முதல்ல வந்துட்டு ஒரு சாப நிவர்த்தி கொடுக்க வேணும். முதல்ல மூலிகையை நம்ம தண்ணியில கழுவிக்கிறோம். கழுவிட்டு எடுத்துட்டு தண்ணியை கொஞ்சம் உதறி விட்டுட்டு எடுத்து நம்ம வந்துட்டு சித்தர்களையும் வணங்கி குருவையும் வணங்கி ஓ முகிலி சோ முகிலி சோ பஞ்சாட்சர முகிலி உன்னை நான் நம்பினேன் நின்னை நீ கார் கார் முகிலி ஓம் அவ்வு மகத்தியர் சாபம் நசினசி சங்கிரியார் சாபம் நசினசி சுக்ரீவர் சாபம் நசினசி நாம் செய்யும் மருந்து மந்திர யந்திரங்கள் எல்லாம் சித்தி பலிக்கவே சுவாகா என்று சொல்லி ஒரு வாட்டி ஊதி நம்ம வந்து மூலிகையை வந்துட்டு வணங்கி கொள்றோம். அதுக்கு பிறகு கல்வம் வச்சிருக்கோம். நன்னி கல்வம் ரொம்ப பாரம்பரியமானது, 1000 வருடம் பழமையானது. இது நம்ம பாரம்பரியத்துல தொடர்ச்சியாக பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு கல்வம். அதுல பாத்தீங்கன்னா வந்து குளவியை பாத்தீங்கன்னா வந்து நல்லா தேஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு அது வந்துட்டு மருந்துகள் அரைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம் அது. சரியா? இப்ப இதுல வந்துட்டு இதை போட்டு நம்ம வந்துட்டு மெதுவா குத்தி சாறு எடுக்க வேணும். அப்ப இதை வந்து மெல்ல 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 நம்ம இப்ப வந்து குத்தி எடுக்க வேணும், அரைச்சி. சரியா? சாறு புழிஞ்சு எடுக்கும் போது இந்த மாதிரி இருந்து சொல்லக்கூடாது. எப்பவுமே வந்துட்டு இருங்க மந்திரம் சொல்லி தள்ளிடமா அக்கா சொல்லி கொடுப்போம் அண்ணாக்கு. அப்ப என்ன செய்யணும்? சித்தி மந்திரம் சொல்லி சொல்லி தான் நம்ம மூலிகை சாறுகளை இடிச்செடுக்க வேணும். ஓம் திருப்பரமேஸ்வரனையும்
ஓம் திருப்பரமேஸ்வரனையும்
ஓம் திருப்பரமேஸ்வரனையும் ஓம்
திருப்பரமேஸ்வரியையும்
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 வணங்கி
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 திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையாரானை
சித்திக்க சித்திக்க சுவாகா.
சித்திக்க சித்திக்க சுவாகா.
ஓம் திருப்பரமேஸ்வரனையும்
ஓம் திருப்பரமேஸ்வரனையும்
ஓம் திருப்பரமேஸ்வரனையும் ஓம் திருப்பரமேஸ்வரையும்
திருப்பரமேஸ்வரியையும்
திருப்பரமேஸ்வரியையும் வணங்கி திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
வணங்கி திருமருந்து நானும் எடுக்கின்றேன். சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையாரானை
சித்திக்க சித்திக்க சுவாகா.
சித்திக்க சித்திக்க சுவாகா.
திருப்பரமேஸ்வரனையும் திருப்பரமேஸ்வரியையும் வணங்கி
திருப்பரமேஸ்வரன் திருப்பரமேஸ்வரியை வணங்கி
திருப்பரமேஸ்வரனையும் திருப்பரமேஸ்வரியையும் வணங்கி
சிவகுருநாதர்களையும் சிவகுரு முனிவர்களையும் வணங்கி
சிவகுருநாதர்களையும் சிவகுரு வணங்கி
சிவகுருநாதர்களையும் சிவகுருகளையும் வணங்கி
திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
திருமருந்து நானும் எடுக்கின்றேன்.
சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையாரானை
சிவலிங்க பிள்ளையாரானை
சித்திக்க சித்திக்க சுவாகா.
சித்திக்க சித்திக்க சுவாகா.
சித்திக்க சித்திக்க சுவாகா.
ஓம் ஓம் முகிலி சிவமுகிலி
ஓம் முகிலி சிவமுகிலி
சிவமுழுகிலி
சிவ பஞ்சாட்சர முகிலி
சிவ பஞ்சாட்சர முகிலி
சிவ பஞ்சாட்சர முகிலி உன் உயிர்
உன் உயிர் உன் உடலில் நிற்கச் சுவாகா.
உன் உடலில் நிற்க சுவாகா.
ஓம் முகிலி சிவமுகிலி சிவ பஞ்சாட்சர முகிலி
ஓம் முகிலி சிவமுகிலி சிவபஞ்சாட்சர முகிலி
ஓம் சிவபஞ்சாட்சர முகுலி
உன் உயிர் உன் உடலில் நிற்கச் சுவாகா.
உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா.
உன் உடலில்
ஓம். இப்ப நம்ம வந்துட்டு இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். எப்பவுமே வந்து நம்ம வந்துட்டு மருந்து செய்யக்குள்ள இந்த பாஷாணங்கள் மருந்துகளை வந்துட்டு ஷேர் பண்ணும்போது எப்பவுமே வந்து நம்ம இந்த மாதிரி உலோகப் பொருட்களுக்குள்ள போட்டு சுத்தி பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி இரும்பு செம்பு எதுலையும் பயன்படுத்தக்கூடாது. சரிதானே? ஏன்டா இதுவும் ஒரு உலோகம் தானே. அப்ப நம்ம அதை வந்து எப்பயுமே இந்த பாஷாணங்களை வந்து இந்த மாதிரி மண் கலையத்துல தான் பயன்படுத்த வேணும். இந்த மாதிரி மண் சட்டிக்குள்ளதான், கலையமட்டா சட்டி, இந்த மாதிரி மண் சட்டிக்குள்ளதான் வந்துட்டு அதை போட்டு சுத்தம் பண்ற வேலை மருந்து செய்யற வேலை பார்க்கணும். சரியா? அப்ப இந்த பாதரசம் இந்த இருக்கு. இந்த பாதரசம் வந்து ரொம்ப அழுக்கா இருக்கும், கடுமையான அழுக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சரியான அழுக்காக இருக்கும். அதை வந்துட்டு இதுல மெதுவா வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம். இப்ப இது அள்ளி சீலையில முடிஞ்சிருங்க. இப்ப இதுலதான் ஊற போட போறோம்.
சைட்ல வைங்க அதை. சின்ன துண்டு எடுங்க, சின்ன துண்டு, சின்ன துண்டு. நாங்க சரி எடுங்க, வலிச்சிடுங்க. முடியா உள்ளங்கையில வச்சு பிடி. ஒளிமீன் வலிச்சிட முடியா? கவனம். படியாடு நடுவில் வச்சு கீழே புளிஞ்சிருமா? சரியா வைங்க, அள்ளி வைங்க, முடியும். சரி, இப்போ இதை வந்து சீலையை பிடிச்சி படியா கிரிக்கெட். இப்போ இதை வந்து இதில் வந்து புளிஞ்சு விடணும் சாறு. புளிங்க புளிங்க, நல்லா புளிங்க. ஓம் திருப்பரமேஸ்வரனையும் திருப்பரமேஸ்வரியும் வணங்கி,
ஓம் திருப்பரமேஸ்வரன் திருப்பரமேஸ்வரியை வணங்கி,
சிவகுருநாதர்களையும் சிவகுரு முனிவரையும் வணங்கி,
சிவகுருநாதன் வணங்கி, திருமருந்து நான் எடுக்கின்றேன்.
திருமருந்து நானும் எடுக்கின்றேன். சிவலிங்க பிள்ளையாரானை சித்திக்க சித்திக்க சுவாகா.
சிவலிங்க பிள்ளையாரானை சித்திக்க சித்திக்க சுவாகா.
சரி, திருப்பி அதில் போடுங்க, காணாது, திருப்பி இடிக்கணும். சாறு பத்தாது. இங்க பாருங்க, இதுல போட்ட உடனேயே இப்படி துணுண்ட உடனே இது பாத்தீங்களா? இப்படி வச்சுக்கொள்ளுங்க. இங்க பாருங்க, இப்ப பிள்ளைகள் பாருங்க, ஒண்டா ரசம் வந்து எப்பயுமே கூடி இருக்கும். இப்ப வந்து பார்த்தோம்னா கலரே மாற்றிடலவா?
ம்.
இப்ப சின்ன சின்னதா வந்து பாருங்க, மணி மணியா வந்துட்டு உடைய ஆரம்பிச்சிட்டுது. அப்ப அது என்ன செய்யுது? இப்ப அதனுடைய ரசாயன மாற்றத்தை அது கொடுக்க ஆரம்பிக்குது.
ம்.
அப்ப அதுல இருக்கிற நஞ்சுகள் எல்லாமே ஒண்டா ஒண்டா கலர ஆரம்பிக்குது. பாருங்க, வித்தியாசம் தெரியுதா?
ம்.
உள்ளுக்கே பாருங்க, வேற வேற கலர்ல இருக்கு பாருங்க, வேற கலர்ல இருக்கு தெரியுதா?
ஓம் ஓம் ஓம். ஓம்.
பளபளப்பா இருக்கிறதும் இருக்குது, சாம்பல் பூத்த மாதிரியும் இருக்கிற விளங்குதா?
ஓம் விளங்குது.
அப்ப அந்த சாம்பல் பூத்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நஞ்சி, பளபளப்பா இருக்கிறது மட்டும்தான் நமக்கு சுத்தமான ரசம்.
ஓம். ஓ.
அப்ப என்ன செய்யும் அது? இப்ப நமக்கு 3 நாள் கழியும் வரைக்குள்ள அந்த பளபளப்பு இல்லாம இருக்கிற சாம்பல் வர்ணத்துல இருக்கிற எல்லாமே அப்படியே கரைஞ்சி இல்லாம போயிடும்.
அஞ்சு. காணாம. ஓம்.
அந்த வெள்ளையா பளபளன்னு இருக்கிற மட்டுமே நமக்கு கிடைக்கும் மருந்தாக. சரியா வைங்க.
மூலி சிவமூலி சிவ பஞ்சாட்சர மூலி
உன் உயிர் உன் உடலில் நிற்கச்சுவாகா.
உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா.
ஓ முகிலி சிவமுகிலி சிவ பஞ்சாட்சர முகிலி,
ஓம் மூலி சிவமூலி சிவ பஞ்சாட்சர மூலி
உன்னுயிர் உன் உடலில் நிற்கச்சுவாகா.
உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா.
ஓ முகிலி சிவமுகிலி சிவ பஞ்சாட்சர முகிலி,
ஓம் மூலி சிவமூலி சிவ பஞ்சாட்சர மூலி
உன்னுயிர் உன் உடலில் நிற்கச்சுவாகா.
உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாகா.
நல்லா அப்படிங்க. சரி, இப்ப நமக்கு இப்ப ரசம் மூழ்கிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? புளிஞ்சு வச்சுட்டோம் சாறு. சரி, நல்லா அப்படி கிரிக்கினா சரி, நல்லா ரைட். சரி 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 சரி, இப்போ நல்லா புளிஞ்சு வச்சுட்டோம். சரிதானே? இந்த வச்சிருக்கோம். இப்போ இது வந்து இன்றைக்கு ஃபுல்லா, நாளைக்கு இதே நேரத்துக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? மதியத்துக்கு இதை தண்ணியில போட்டு கழுவி போட்டு நீ அடுத்த சாறை நம்ம இதுல விட வேண்டி இருக்கும். சரிதானே? இந்த மாதிரி 3 நாள் நம்ம 3 வகையான மூலிகை சாறுல வந்துட்டு இதை ஊற போட்டு எடுக்க வரும். அப்படி எடுத்த மட்டும் நமக்கு என்ன செஞ்சிடும்? ரசம் சுத்தமா ஆயிரும். அதுல இருக்கிற நஞ்செல்லாம் நீக்கி சுத்தமா ஆயிரும்.
சுத்தமாயிரும்.
சரிதானே? ஆயிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம அதை வந்துட்டு மருந்துக்கோ மணி ரசமணி செய்யறதுக்கும் நம்ம மாந்திரிய பயன்களுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தி கொள்ளலாம். சரிதானே? சரி, அப்ப நாளைக்கு வந்து நம்ம இதுல அடுத்த பகுதியை பார்ப்போம் எப்படி செய்யறாங்க. சரியானே? அதை சுத்தம் பண்றது கழுவுறதெல்லாம் பார்த்து அப்படின்னு பார்ப்போம். சரி, நன்றி, வணக்கம்.